இந்தியால தங்க விலை கம்மியாக போகுதாம். ஏன்னு தெரியுமா? இந்தியால முதன் முதலா தனியார் தங்க சுரங்கம் ஆந்திரால அமைய போகுது. கர்னூல் மாவட்டத்துல தங்க இருப்பு கண்டுபிடிக்கிறதுனால இப்போ அந்த இடத்துல தங்க சுரங்கம் வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் ஆரம்பமாக போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஆரம்பிச்ச இந்த ஆய்வு பல கட்ட சோதனைக்கு பின்னாடி எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் வாங்கி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தன்னோட எல்லா சோதனைகளையும் முடிச்சு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஆழ்துளை கிணறுகள்ல ஆய்வு நடத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுவரையும் நம்ம அதிகமா இறக்குமதி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு எழுநூத்தி ஐம்பது கிலோ தங்கத்தை வெட்டி எடுக்கலாமா இப்போ நம்ம அமைக்க போற தங்க சுரங்கத்துல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா எழுநூறு டன் இறக்குமதி பண்றோம். அப்ப நமக்கு எழுநூத்தி ஐம்பது கிலோ தங்கம் பத்தவே பத்தாது. அப்ப தங்கம் விலை எப்படி குறையும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஒருவேளை கர்நாடகால மட்டும் குறைய வாய்ப்பு இருக்கோ?